திருச்சிற்றம்பலம். சிவநேயச் செல்வர்களுக்கு வணக்கம். எது உறவு, எது துறவு என்பது பற்றிய சிந்தனையை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். உறவு என்றால் ஒரு பொருளோடு உள்ள தொடர்பு அல்லது சம்பந்தம் என்று சொல்லலாம். துறவு என்றால் ஒரு பொருளோடு உள்ள சம்பந்தத்தை விட்டு அகல்வது என்பதாகும். அதாவது நிலையில்லாத பொருள்களில் முனிவு ஏற்படுதல் துறவு என்று சொல்லப்படுகின்றது. இந்த உறவும் துறவும் காரண காரிய தொடர்பு உடையதாக இன்றியமையாததாக இருக்கின்றது. உறவால் துறவும் வேண்டியதாயிற்று. துறவுக்கு இறைவனின் உபகாரம் உயிருக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. துறவால் உறவும் அடையப்பெறுகின்றது. அதாவது துறவால் உறவு எங்ஙனம் அடைகின்றது என்று சொன்னால், பாச நீக்கம் என்கின்ற துறவினால் சிவப்பேறு என்கின்ற பேரின்ப உறவு கிடைக்கப்படு பெறுகின்றது. எந்த பொருளை துறப்பது? நிலையில்லாதவற்றை நிலை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்று வள்ளுவப்பெருமான் கூறுகின்றார். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்றும் கூறுகின்றார். இந்த உலக வாழ்க்கையில் நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவர்களாய் இருப்பது வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். ஒருவன் எந்தெந்த பொருட்களிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்தந்த பொருட்களால் அவன் துன்பம் அடைவதில்லை. அதாவது நமக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் துறக்க வேண்டும். சரி, எப்பொழுது பொருட்களை துறப்பது? வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல என்று வள்ளுவர் பெருமானுடைய கூற்றிற்கு இணங்க, துன்பம் இல்லாத நிலைமை வேண்டுமானால் எல்லா பொருள்களுக்கும் உள்ள காலத்திலேயே அவற்றை துறக்க வேண்டும். துறந்த பின் இங்கு பெறக்கூடும் இன்பங்கள் பலவாக இருக்கின்றது. சரி, எல்லாம் துறந்த பின்பு இன்பம் உண்டாகுமா? கந்தர் அனுபூதியிலே அருணகிரிநாத சுவாமிகள் உரைக்கின்றார். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அல்லையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. யான் என்கின்ற அகப்பற்றும் எனது என்கின்ற புறப்பற்றும் அற்ற இடத்தில் பேரின்பம் சித்திக்கின்றது. அதனால்தான் இழப்பதில் நலம் விளைகின்றது என்று அருணகிரிநாத சுவாமிகள் கூறுகின்றார். எந்த பொருளை நாம் பற்றி கொள்வது என்ற ஒரு ஐயம் வருகின்றது.
இதற்கும் வள்ளுவ பெருமானே பதில் கொடுக்கின்றார். சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்று அழித்து சார்தரா சார்தரு நோய். எல்லா பொருள்களுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து மற்று பற்று கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் நம்மை வந்து அடையாது. திருச்சிற்றம்பலம்.